வணக்கம் நண்பர்களே. உலகத்திலேயே ரொம்ப நல்லவங்களுக்கு ஏன் ரொம்ப மோசமான மரியாதை கிடைக்குதுன்னு எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? நீங்க எல்லோருக்கும் நல்லது நினைக்கும்போது, எல்லோருக்கும் உதவி செய்ய ஓடும்போது ஏன் உங்களை மட்டும் யாரும் ஒரு பொருட்டாகவே மதிக்கிறதில்ல? காரணம் இதுதான். மரியாதையை நீங்க சம்பாதிக்க முயற்சி செய்யும்போது அத இழந்து விடுகிறீர்கள். உங்களுக்கு தெரியாமலேயே மத்தவங்க உங்களை எப்படி நடத்தணுங்கிற ஸ்கிரிப்ட நீங்களே எழுதி கொடுக்கறீங்க. அவங்க உங்களை சுலபமா பயன்படுத்திக்க நீங்களே வழி செஞ்சு கொடுக்கறீங்க. இன்னைக்கு உங்க மதிப்பை நீங்க குறைத்து கொள்ளும் ஐந்து செயல்களை பற்றி பார்க்க போறோம். இந்த ஐந்து விஷயங்களையும் நீங்க நிறுத்தும்போது ஒரு மாற்றம் நடக்கும். உங்களை சார்ந்திருந்த சிலர் உங்களை விட்டு விலகி போவார்கள். போகட்டும், அது உங்க பலவீனம் அவங்களுக்கு எவ்வளவு வசதியா இருந்துச்சுன்னு காட்டுது. உண்மையானவங்க மட்டும் உங்க கூட இருப்பாங்க. முதல் விஷயம், உங்க முடியாதுக்கு காரணம் சொல்லாதீங்க. முதல்ல ஒரு விஷயத்தை செய்ய முடியாதுன்னு சொல்லும்போது அதுக்கு ஆயிரம் காரணங்களை அடுக்கிறத நிறுத்தணும். ஒரு நண்பர் திடீர்னு உதவி கேக்குறாருன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இல்ல, ஆனா முடியாதுன்னு சொல்றதுக்கு பதிலா, மச்சி வரணும்னு தான் ஆசை, ஆனா இன்னைக்கு டிராஃபிக் ஜாஸ்தியா இருக்கும், வீட்டுக்கு போக லேட் ஆகும், ஒரே டயர்டா இருக்கு, இப்படி ஒரு கதையையே சொல்றீங்க. நீங்க ஏன் இது செய்றீங்க? உங்க முடியாதுங்கிற பதில் அவங்கள காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா உண்மையில உங்க பதில ஒரு விவாத பொருளா மாத்த நீங்களே அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறீங்க. டிராஃபிக்கா? பரவாயில்ல, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். டயர்டா இருக்கியா? ஒரு காஃபி குடிச்சா சரியாயிடும் வா. பாத்தீங்களா, உங்க காரணத்தையே சரி பண்ணி உங்களை சம்மதிக்க வச்சுட்டாங்க. இத ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை என்பதே ஒரு முழுமையான வாக்கியம்தான். அதுக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. உறுதியா முடியாதுன்னு சொல்ல பழகுங்க. அடுத்ததா, மத்தவங்களோட உணர்ச்சிகளுக்கு வடிகால் ஆகாதீங்க. ரெண்டாவது, மத்தவங்களோட எல்லா கஷ்டங்களையும் சோகங்களையும் உங்க மேல கொட்டிக்கிற ஒரு உணர்ச்சி வடிகால், எமோஷனல் ட்ரெயின் ஆகிறத நிறுத்துங்க. யாருக்கு பிரச்சனைனாலும் முதல் ஆளா உங்களுக்கு தான் போன் வருதா? அவங்களோட சோக கதைகளையெல்லாம் மணிக்கணக்கா கேட்டு ஆறுதல் சொல்லி உங்க சக்திய வீணடிக்கிறீங்களா? உண்மை என்னன்னா, புலம்புற பல பேருக்கு தீர்வு தேவையில்ல. அவங்க சொல்றதுக்கு கேட்ற ஒரு ஆள் வேணும், அவ்வளவுதான். நீங்க ஒரு இலவச கிரைசிஸ் ஹாட்லைன் மாதிரி செயல்படுறீங்க. இதனால உங்க மன அமைதி தான் கெடுது. அடுத்தவங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் உங்க மனசையும் பாதிக்குது. இனிமே யாராவது புலம்ப ஆரம்பிச்சா இப்படி சொல்லி பாருங்க. கேட்கவே கஷ்டமா இருக்கு. இந்த சூழ்நிலைய சமாளிக்க நீ என்ன யோசிச்சு வச்சிருக்க?
பொறுப்பா அவங்க கிட்டேயே திருப்பி கொடுத்துருங்க. அவங்க பாரத்தை நீங்க சுமக்காதீங்க. மூணாவதா, ஒன் வே உதவிகளை நிறுத்துங்க. மூணாவது, ஒரு வழி பாதை மாதிரி நீங்க மட்டுமே உதவி செஞ்சுக்கிட்டு அங்கிருந்து உங்களுக்கு எந்த உதவியும் வராத உறவுகளை அடையாளம் கண்டு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. சிலர் இருப்பாங்க, அவசரத்துக்கு உங்ககிட்ட உதவி கேட்பாங்க, பணம் கேட்பாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது அவங்க போன கூட எடுக்க மாட்டாங்க. நீங்க அவங்களுக்கு ஒரு திறந்து வச்ச கருவூல மாதிரி. நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த உறவுல சமநிலை இல்லாம போயிடுது. அவங்க உங்க உதவிய அவங்க உரிமையா நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்க ஏமாற்றத்தை உணர்றீங்க. உங்க நேரமும் பணமும் சக்தியும் உங்களுக்கும் மதிப்பு வாய்ந்தது. அதை தகுதியானவங்களுக்கு மட்டும் கொடுங்க. நாலாவதா, உங்க இருப்புக்காக மன்னிப்பு கேட்காதீங்க. நாலாவது, உங்க கருத்துக்களை சொல்லவோ, ஒரு கேள்வி கேட்கவோ, இல்ல ஒரு இடத்துல நீங்க இருக்கிறதுக்கு கூட சாரி கேக்குற பழக்கத்தை விடுங்க. சாரி, நான் ஒன்னு சொல்லலாமா? சாரி, உங்களை தொந்தரவு பண்றேன். நிறுத்துங்க. நீங்க இந்த உலகத்துல உங்களுக்கான இடத்தை எடுத்துக்க யார்கிட்டயும் அனுமதி கேட்க தேவையில்ல. நீங்க தேவையில்லாம கேக்குற ஒவ்வொரு மன்னிப்பும் உங்க சுயமதிப்புல இருந்து ஒரு துளிய குறைக்குது. நான் ஒரு முக்கியமான ஆள் இல்லைன்னு நீங்களே மத்தவங்களுக்கு சிக்னல் கொடுக்கறீங்க. அஞ்சாவது, அங்கீகாரத்துக்காக அலையாதீங்க. கடைசியா, உங்களை மதிக்காதவங்க கிட்ட இருந்து எப்படியாவது ஒரு நல்ல பேரை வாங்கிடணும்னு முயற்சி பண்றதை நிறுத்துங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களை மாத்திக்கிறது, அவங்க தப்பா பேசினாலும் தலையாட்டுறது, அவங்க ஏத்துக்கணும்னு ஒரு வேஷம் போடுறது, இதெல்லாம் உங்களை நீங்களே ஏமாத்திக்கிற செயல். உண்மை என்னன்னா, ஒருத்தர் உங்களை மதிக்கணுமா வேண்டாமான்னு அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க என்னதான் செஞ்சாலும் அதை மாத்த முடியாது. நீங்க அடுத்தவங்களுக்காக ஒரு பச்சோந்தி மாதிரி நிறம் மாறும்போது உங்க உண்மையான நிறத்தையே இழந்துடுறீங்க. நீங்க நீங்களா இருக்கும்போதுதான் உங்களை மதிக்க வேண்டிய சரியான நபர்கள் உங்களை நோக்கி வருவாங்க. முடிவுரை: இந்த ஐந்து விஷயங்களையும் நீங்க மாத்திக்க ஆரம்பிக்கும்போது உங்களை சுற்றியுள்ள உலகம் கொஞ்சம் ஆட்டம் காணும். நீ இப்பெல்லாம் ரொம்ப சுயநலமா நடந்துக்கிற, பழைய மாதிரி இல்ல போன்ற புகார்கள் வரும். வரட்டும். ஏன்னா நீங்க இனிமே அவங்க வசதிக்காக வளைந்து கொடுக்கிற நபர் இல்ல. நீங்க உங்க சுயமரியாதைக்கு முன்னுரிமை கொடுக்கிற ஒரு புதிய நபரா மாறிட்டீங்க. நண்பர்களே, மரியாதைங்கிறது அடுத்தவங்க கொடுக்கிற பிச்சை இல்ல. அது நீங்க உங்களுக்கு நீங்களே கொடுக்கிற கௌரவம். முதல்ல உங்களுக்கு நீங்க மரியாதை கொடுங்க, உலகம் உங்களை பின்தொடரும்.